தோன்றதை பேசுவேன். அது சில நேரம் வைரல் ஆக்கி விட்டுறீங்க. அதுக்கு முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க, இவன் ஏதாவது பேசுவானா, வாய் விடுவானா, பார்த்துக்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு BREAKING NEWS இதுதான், இதை வச்சு ஒரு ரெண்டு நாள் ஓட்டலாம்.
Meriba paneer soda. I trust Meriba.
பல நிகழ்ச்சிகள் சிவகங்கை மாவட்டத்தில் அதே மாதிரி பேசுனதாலும் இன்னைக்கு குரல் சரியில்லாமல் இன்னைக்கு நீங்கள்லாம் தப்பிச்சிருக்கீங்க. அக்கா அருள்மொழி அவர்கள் கொஞ்சம் எனக்கு ஓவராக பில்டப் கொடுத்து பேசிட்டாங்க. நான் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. தோன்றதை பேசுவேன், அது சில நேரம் வைரல் ஆக்கி விட்டுறீங்க. அதுக்கு முக்கியமாக இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் இப்போ கூட காத்துக்கிட்டு இருக்காங்க, இவன் ஏதாவது பேசுவானா, வாய் விடுவானா, பார்த்துக்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு BREAKING NEWS இதுதான், இதை வச்சு ஒரு ரெண்டு நாள் ஓட்டலாம். ஒன் வே டிராஃபிக்காகவே இருக்குது. உங்களுக்கு எதுவும் CONTENT கொடுக்க மாட்டேன். அதுவும் அக்காவே சொல்லிட்டாங்க ரெண்டு நாளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் ஒன்பது மணிக்கு பேச ஆரம்பித்து ஒன்பதே முக்கால் வரைக்கும் பேசினாப்புல அப்படின்னு. நீங்கள் பயந்துடக்கூடாது, இன்றைக்கும் ஒன்பது மணி வரைக்கும் பேசுவானா? அப்படியே நாற்பது நிமிஷம் பேசுனதுனாலையும் நேற்று பல நிகழ்ச்சிகள் சிவகங்கை மாவட்டத்தில் அதே மாதிரி பேசுனதாலும் இன்னைக்கு குரல் சரியில்லாமல் இன்னைக்கு நீங்கள்லாம் தப்பிச்சிருக்கீங்க. திமுக எழுபத்தைந்து, டிஎம்கே செவன்டி ஃபைவ் அப்படின்ற இந்த அறிவு திருவிழாவுடைய நிறைவு நிகழ்ச்சி. அதான் சிறப்புரைன்னு போடும்போதே மாற்றினேன், சிறப்புரையெல்லாம் வேணாங்க, நிறைவுரைன்னு போடுங்க, எல்லாம் முடிச்சு வீட்டுக்கு போகணும். ஞாயிற்றுக்கிழமை ஏழு நாட்கள், ரெண்டு நாட்கள் அரங்கத்துக்குள்ள நடந்த நிகழ்ச்சி, கிட்டத்தட்ட பத்து அமர்வு, நாற்பத்தி நான்கு சிறந்த பேச்சாளர்கள். அதுக்கு பிறகு இங்கே கிட்டத்தட்ட ஒரு வாரம். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி வள்ளுவர் கோட்டத்தில் இதுவரைக்கும் நடந்ததில்லை. ஆனால் என்னுடைய விருப்பம் இனிமேல் அடிக்கடி நடக்க வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இந்த அறிவு திருவிழா திருவிழாவுக்கு அனுமதி அளித்து இளைஞர் அணிக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த நிகழ்ச்சியை துவங்கி வச்சாங்க. முதல்ல அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கணும். அதன் பிறகு கருத்தரங்கம், காலத்தின் நிறம் கருப்பு சிவப்புங்கிற அந்த நூல் புத்தக வெளியீடு, இப்படி இந்த விழா நடந்திருந்தாலும் இந்த முற்போக்கு புத்தக கண்காட்சி, புத்தக காட்சி இல்லாமல் இந்த அறிவு திருவிழா ஒரு முழுமை அடைஞ்சிருக்காது.
அரசியல் புத்தகங்களை மட்டுமே கொண்ட ஒரு புத்தக காட்சியை இவ்வளவு சிறப்பாக வேறு யாராலும் வெற்றிகரமாக நடத்தியிருக்கவும் முடியாது. இளைஞரணியினால் மட்டும்தான் சாத்தியம். அது திமுக இளைஞரணியினால் மட்டும்தான் அது சாத்தியம்.
Meriba Paneer Soda. I trust Meriba.